சர்வமங்களமாங்கல்யே சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி கௌரி நாராயணி நமோஸ்துதே நாராயணி நமோஸ்துதே நமோஸ்துதே நமோஸ்துதே. ஏ பாரத தேசத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ அற்புதமான க்ஷேத்திரங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த விதத்துல பாரத தேசத்துக்கு கீழே இருக்கக்கூடியது லங்கை என்று சொல்லக்கூடிய ஸ்ரீலங்கா அல்லது இலங்கை. இந்த இலங்கையில யாழ்ப்பாணம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு ரொம்ப அருகாமையில் ஒரு அற்புதமான சக்தியின் திருத்தலம் உண்டு. அநேகமான அங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேருக்கும் இந்த அம்மன் மீது அளவில்லாத ஒரு பக்தி உண்டு. அந்த அம்மனின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா நாகபூஷணி என்று பெயர். அந்த க்ஷேத்திரத்துக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா நைனா தீவு அப்படின்னு பேரு. ஒரு தீவு, அந்த கோவில் இருக்கிறதே ஒரு தீவு. இந்து மகா சமுத்திரத்துக்கு நடுவுல அற்புதமான ஒரு சின்ன தீவு. அந்த தீவுல அழகான ஒரு கோவில் இந்த நயினார் தீவுல இருக்கக்கூடிய நாகபூஷணி அம்மனுடைய திருக்கோவிலானது. சக்தியினுடைய ஒரு லீலையானதை பற்றி சொல்லும் பொழுது சக்தி பீட்டங்களை பத்தி சொல்லாத இருக்க முடியாது. இதில் என்னன்னா ஒவ்வொரு புராணத்திலையும் சக்தி பீட்டங்களின் எண்ணிக்கையானது மாறுகின்றது. ஒரு புராணத்துல ஐம்பத்தொன்னுன்னு சொல்லப்படுறது, மற்றொரு புராணத்துல அறுபத்தி நான்கு அப்படின்னு சொல்லப்படுறது. எத்தனை பீட்டங்கள் இருந்தால் என்ன, எல்லா பீட்டங்களுக்குமே மகிமை ஒன்றுதான். அதன் நமக்கு கிடைக்கக்கூடிய பேரருளானது எப்பொழுதுமே ஒன்றுதான். அப்படி இருக்கும் பொழுது சக்தி பீட்டங்களில் ஒன்றாக இதுவும் இருக்கலாம் என்று கருதப்படக்கூடிய க்ஷேத்திரம், பலர் கருதுகின்ற க்ஷேத்திரம் இந்த நாகபூஷணி அம்மனுடைய ஒரு திருக்கோவில்.
இந்த கோவிலினுடைய ஒரு சரித்திரத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது, ஆச்சரியம் பெருகுகின்றது. நாகபூஷணி பேரை கேட்டாலே தெரியுது இல்லையா? நாகம் என்று சொல்லக்கூடிய நாகரூபமாக அம்பிகையை வழிபடக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் இது. இன்னிக்கும் யாராவது ஏதாவது திருட்டு கொடுத்தார்கள் என்று சொன்னால் இந்த நாகபூஷணி அம்மன் கிட்ட வேண்டிண்டாக்க திருட்டு போன பொருள் அவர்களுக்கு வந்து சேரும் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். நம்புவது மட்டுமல்ல, எத்தனையோ பெயர் அதை உணர்ந்தும் இருக்கின்றார்கள். இது நான் அங்க போகும்பொழுதே என்னிடத்திலேயே எத்தனையோ பெயர் சொன்னாங்க. ஒரு சமயம் அந்த தீவுல அந்த கோவிலை உத்தேசிச்சு போகும் பொழுது ஒருத்தருடைய கழுத்துல இருந்த தங்க சங்கிலி, கிட்டத்தட்ட பத்து சவரன் அந்த சங்கிலி, அது வந்து தொலைந்து போய்விட்டது. யாரோ அதை எடுத்து விட்டார்கள், களவாடி விட்டார்கள். அப்போ கோவில்ல போய் ரொம்ப வேதனைப்பட்டு அழுத பொழுது யார் திருடினானோ அலறி அடிச்சுட்டு ஓடி வந்து அந்த சங்கிலியை வந்து அவர்களிடத்திலேயே கொடுத்தாராம். கொடுத்தப்ப திருடினியேப்பா, நீ எடுத்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு நீயே ஓடி வந்து கொடுக்குற அப்படின்னா, என்ன ஒரு பாம்பு வந்து பயமுறுத்தியது, அதனால நான் ஓடி வந்து உங்கள்கிட்ட கொடுத்தேன், என்ன அதுதான் இங்க துரத்திட்டு வந்ததுன்னு சொல்லி அந்த திருடன் சொன்னதாக சொல்கின்றார். இது சமீப காலத்துல நடந்த ஒன்றுதான். அப்படி இன்று வரை அந்த அம்மனுடைய ஒரு அருளும் லீலையும் அத்தனை அழகாக இருக்கின்றது, பக்தர்களுக்கு ரட்சணையாக இருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. இப்ப இந்த க்ஷேத்திரத்துல எப்படி இப்பேற்பட்ட ஒரு கோவில் வந்தது அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயம் ஒரு பாம்பானது இருக்கு. இந்த பாம்பானது ஒரு தீவுல வரும் பொழுது கழுகு என்று சொல்லக்கூடியது அதை சாப்பிடுறதுக்கு பார்த்துட்டு இருக்கு. இந்த பாம்பு அந்த கழுகு கிட்ட இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக ஒரு கல்லுல போய் சுற்றி கொண்டது. பாம்பு சுற்றிய கல் அப்படின்னே சொல்கின்றார்கள். அந்த நாகம் சுற்றிய கல் இது பாட்டுல இருந்துட்டு இருக்கு. ஆனா அந்த கழுகும் விடாத அங்கே நின்னுட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சமயத்துல மாணிக்கன் என்று சொல்லக்கூடியவர் அந்த இடத்துல வந்துட்டு இருக்கார். வந்தவர் கழுகு இதை பார்ப்பதை, இதை கண் வைத்திருப்பதை உணர்ந்தார். அப்போ கழுகின் இடத்துல அவர் வேண்டின்றாராம், அந்த பாம்பை விட்டுடு, தயவு பண்ணி விட்டுடுன்னு வேண்டிக்கும் பொழுது அந்த கழுக மாணிக்கம் கிட்ட சொல்றதாம். அந்த மாணிக்கன் இடத்துல என்ன சொல்லித்து அப்படின்னு பார்த்தாக்க, நான் இந்த பாம்பை விட தயார், ஆனால் இந்த இடத்தில் அற்புதமான ஒரு கோவில் நாகபூஷணி அம்மனுக்காக நீ எழுப்ப வேண்டும் என்று சொல்லித்து. அந்த பக்தனும் புவனேஸ்வரி அம்மனுடைய பக்தன் இந்த மாணிக்கன் என்று சொல்லக்கூடியவர், அதனால நான் செய்கின்றேன் என்று சொல்லி அவர் அற்புதமாக கட்டிய கோவில்தான் இந்த நாகபூஷணி அம்மன் திருக்கோவில். இன்றும் அவ்வளவு வரப்பிரசாதியாக இருந்து கொண்டு பல லீலைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாள். அப்படிப்பட்ட நாகபூஷணி அம்மனுடைய ஒரு பேரருளுக்கு ஈடு இணையே கிடையாது. அவளை நாம் பிரார்த்திப்போம், அவளுடைய பேரருளை நாம் பெறுவோமாக.